அனைவருக்கும் காலை வணக்கம் நண்பர்களே. ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொன்றும் ஆராய்ந்து பார்த்தால் உனக்குள் வலி இருக்கும். அதெல்லாம் ஒரு வலியா அப்படின்னா, அதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னா, இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னா, உன்னை பற்றி உனக்கே தெரியாத விஷயம் நிறைய இருக்குது. உன்னை பற்றி உன்னை நீ உற்று நோக்கினால் தெரியும் உனக்கு வலியும் வேதனையும் சிரமமும் பொறுமையும் எப்படி என்று. கண்ணை உற்று நோக்கி பார்த்தீங்கன்னா, கண்ணு உற்று நோக்கி பார்த்தோம்னா அதில் நம்மளுக்கு என்ன பிரச்சனைங்கிறத நம்மளுக்கே தெரிஞ்சு அது என்ன பிரச்சனையோ அதை சரி செய்ய முடியாது. அது நல்லா கவனிச்சோம்னா எங்கே வலி இருக்குது, என்ன மாதிரி பிரச்சனைன்னு அதுக்கு தகுந்த டாக்டர்கிட்ட போய் நீங்கள் செக் பண்ணலாம். என்னாச்சும் பிரச்சனைங்க, தூசு கட் பட்டிருக்கலாம், இல்லைன்னா ஏதோ ஒன்று கண்ணுக்கு இது காயமாக இருக்கலாம், இல்லைன்னா கண் செவந்துருக்கலாம். அப்படியே விட்டுருப்போம், ரெண்டு மூணு நாள் அப்படியே இருக்குது. நம்ம மெடிக்கலில் போய் ஐ ட்ராப்ஸ் வாங்கி போட்டுருவோம். ஐ ட்ராப்ஸ் எதுக்கு எடுத்தாலும் ஐ ட்ராப்ஸ் வாங்கி போடக்கூடாது. ஏன்னா ஹெவியான ஐ ட்ராப்ஸ் இருக்குது, தெரியாத ஐ ட்ராப்ஸ் இருக்குது. என்னோடய ஃப்ரெண்ட்ஸு அப்படி தான். என்னோடய ஃப்ரெண்டு ஹாஸ்பிட்டல் போய் அந்த மருந்து போட்டு, ஹெவியான மருந்து போட்டு அவனுக்கு கண் பொங்கிடுச்சு. இப்போ வரைக்கும் அந்த மருந்து மறுபடியும் மா ம தண்ணி தண்ணி மருந்து ஊற்றிட்டு இருக்கிறான். பெரிய ஆஸ்பத்திரி போய் கண்ணாடி போட்டு சின்ன வயசுலேயே இதாகிடுச்சு. அது சரியான ஆஸ்பத்திரி போகணும். இப்போ கண்ணன் கண் பிரச்சனைனா அதுக்கு பார்த்தது மெடிக்கலில் போய் ஐ ட்ராப்ஸ் வாங்கி கண்டதெல்லாம் போடக்கூடாதுங்க. சின்ன பிரச்சனை, தூசு படுது, சரிங்களா? அந்த தூசு பட்டுச்சுன்னா அதை முடிஞ்சால் கையில் எடுக்கலாம். அதை நோண்டி விட்டுட்டு அப்புறம் அப்படியே அழுங்காப்பெல்லாம் அங்கேயும் இங்கேயும் காயமாயிடுச்சுன்னா ஐ ட்ராப்ஸ் போட்டால் சரியான்னு சொல்லிட்டு மெடிக்கலில் வாங்கி ஒன்றும் செக் பண்ணாமல் தயவுசெய்து போடாதீங்க. என்ன தீர்வு? மனிதன் இயற்கை வைத்தியம் எந்த வைத்தியத்துக்கு போனால் அது உடனே தீர்வு கிடைக்குமானா, நம்மளுக்கு வேலைக்கு போகணும், வேலைக்கு வெட்டி வேலைக்கு இல்லை, நிறைய வேலை இருக்குது, போகணும், குடும்பத்தை பார்க்கணுங்கிற போது நீங்கள் உடனே சரி செய்யணுன்னா இருக்கிறது இருக்குது, சரிங்களா? ஒவ்வொரு வலிக்கும் ஒவ்வொரு ஆஸ்பத்திரி இருக்குது, ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு ஆஸ்பத்திரி இருக்குது. தயவு செய்து கண் ஆஸ்பத்திரி போய் பார்த்துக்குங்க. எத்தனை கண் ஆஸ்பத்திரி இருக்குது, போய் நீட்டாக அவங்ககிட்ட கேட்டிங்கன்னா என்ன பிரச்சனைங்கிறத பார்ப்பாங்க. எத்தனை நாள் சரியாகுன்னு சொல்லுவாங்க. கரெக்டாக எந்த ட்ராப்ஸுன்னு அவங்க கொடுப்பாங்க. அது வந்து கெப்பாசிட்டி என்னங்கிறது கரெக்டாக இல்லைங்களா? நம்மளை என்ன என்ன தெரியும், பட்டுச்சுன்னா டப்புன்னு போய் பார்த்துக்க வேண்டியதான். அதே மாதிரி இது கண், அதுபோக காது. காதுக்குள்ளே வந்துட்டு அந்த குருமை வந்து வர்றது எப்படி என்னங்கிறத எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து வருஷம் இருக்குது. காது அடைச்சிருச்சு, காது கேட்கல என்றால் காது கேட்க மாதிரி அப்புறம் காது ஆஸ்பத்திரி போனோம். இங்கே சென்னையில் ராமச்சந்திரா. அங்கே போகும்போது காது அடைச்சிருக்குது, குறும்பை வந்து அந்த காதில் இருக்கிற அழுக்கு அடைச்சிருக்குது. அவர் சொன்னார், ஏன்னோ அந்த குளிக்கும்போதே எடுத்துடணுமாமா. அது அன்றைக்கி சொன்னார். அது சரியாக நாம நீங்கள் போய் ஆஸ்பத்திரிக்கு இது கேட்டுக்குங்க. ஏன்னா வந்துட்டு ஒருத்தர் சொல்கிறாங்க, ஒன்று பண்ணுறாங்கன்னு நிறைய பேர் தண்ணி உள்ளே போச்சுன்னா பின்னி சுற்றி குடையிறாங்க, சட்டு பின்னிட்டு கொ குடையிறாங்க, குச்சி விட்டு குடையிறாங்க, தேங்காய் எண்ணெய் ஊற்றி எடுக்கிறாங்க. அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. பட்ஸு போடலாமா? பட்ஸு போட்டு எடுக்கலாம்னா பட்ஸு வந்துட்டு டாக்டர் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு பண்ணுங்கள். ஏன்னா எல்லாருமே பட்ஸு போட்டிங்கன்னா அந்த பட்ஸில் வந்துட்டு அதனோட அந்த பஞ்சு வந்து காதுக்குள்ளே போகும். அதுவும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஏன்னா அதுவும் சிரமந்தான். காது ஆஸ்பத்திரி போயிட்டு காது ஆஸ்பத்திரி நீங்கள் போங்க, போயிட்டு அங்கே காது டாக்டர் என்ன சொல்கிறாங்களோ அதன்படி கடைப்பிடிங்க. நிறைய பேர் தண்ணி எண்ணெய் அதிகமாக ஊற்றுறாங்க காதுக்குள்ளே. அது எடுக்கிறக்கு, அந்த அழுக்கு எடுக்கிறதுக்கு. அந்த அழுக்கு எப்படி எடுக்கிறேன்னு ஒரு சிலருக்கு அப்படியே வந்துருன்றாங்க, ஒரு சிலருக்கு அப்படியே அந்த அழுக்கு கீழே கொட்டு, ஒரு சிலருக்கு வந்துட்டு பட்ஸ் விட்டு எடுக்கிறாங்க, ஒரு சிலர் வந்து அந்த குளிச்சுட்டு அந்த துண்டில் எடுக்கிறாங்க. இதெல்லாம் எடுக்கிறது முறையாக எடுக்கலாமா என்னங்கிறத க்ளியராக கேட்டுக்குங்க. எனக்கு ஆல்ரெடி காது அடைச்சிருக்குது. அடைச்சி ஆஸ்பத்திரி போய் அதை விட்டு தண்ணி ஊற்றி அங்கே அவங்க டாக்டர் காது டாக்டர் அவங்க ஒரு சிஸ்டமேட்டிக்காக பண்ணுவாங்க. அதே மாதிரி நம்ம பண்ண முடியாதுல்ல. அது கரெக்டாக பார்ப்பாங்க. கேமரா ஒரு கண்ணுக்கே தெரியாத ஒரு கேமரா அவங்க பார்க்க டாக்டர் பார்க்கக்கூடிய கேமரா உள்ளே பார்த்து எனக்கு என்ன பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டு நிறையா ஒரு நிறைய எடுத்தாங்க அழுக்க. இந்த காதை எடுத்தாங்க. எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா காமிச்சாங்க. அப்புறம் தான் அந்த காதில் அது அழுக்கு எடுத்து கடைசியில் காது கேட்டுச்சு. இப்படியெல்லாம் அடைக்கக்கூடாது. நிறைய அவங்க ஒரு சிஸ்டமேட்டிக்காக அதனோட கருவிகள், காது கருவிகள், அது நம்மளோட ஜவ்வு பாதிக்காதபடி அவங்க சிஸ்டமேட்டிக்காக பண்ணுறாங்க. அதே மாதிரி நம்ம பண்ண முடியுமா? எடுத்தால் யாராச்சும் கூட சொன்னால் உடனே அவங்க கிட்ட கேட்டுக்கிறோம், பண்ணுறோம், உடனே ஏதோ ஒன்று பண்ணுறோம், காதுக்குள்ளே அடைச்சிக்குது. பிரச்சனை பண்ணக்கூடாது. ஒவ்வொன்றுக்கும் ஆஸ்பத்திரிக்கு இந்த ஆஸ்பத்திரி போய் பாருங்கள், தப்பு கிடையாது. பல்லும் அப்படித்தான். பல் ஏதோ ஒரு பிரச்சனை என்ன பண்ணுறோம், போய் பல்பொடி வாங்கி நல்லா தேய்ச்சி இந்த சுற்றிக்கிற கரையில் எடுத்துட்டு ரத்த ரத்தமாக வருது. ரத்தம் வந்தால் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, ரத்தம் வந்தால் நல்லதாமா. அப்படிலாம் கிடையாது. உடனடி தீர்வு பல்லுக்கு என்னாச்சும் பிரச்சனை ஆஸ்பத்திரி, பல்லாஸ்பத்திரி இது. நீங்கள் இங்கே நார்மலாக நான் ஆஸ்பத்திரிக்கு போனீங்கன்னாவே பல் ஆஸ்பத்திரி போக சொல்லுவாங்க. பல் ஆஸ்பத்திரி போய் அதுக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட்டு, பல் சீரமைப்பா இல்லை ஏதோ ஒன்று என்ன பிரச்சனை இருக்குது, பல் பிரச்சனை. ஒரு சிலர் பேஸ்ட்டு மூலமாக சரி வரலாம்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் பல்பொடி மூலமாக சரி வரலாம்பாங்க. எதை மூலியமாக சரி பண்ணுறதான்னா ஒவ்வொருத்தங்க செட்டாகி ஒவ்வொன்று போயிருக்கு. பெஸ்ட்டு பல்லாஸ்பத்திரி. பல் பல் நல்லா இருந்தால் சொல்லு நல்லாயிருக்கு, சொல்லு நல்லா இருந்தால் பல் நல்லாயிருக்கு. கரெக்டுங்களா? சிரித்தா நல்லாயிருக்கு, பேசினா நல்லாயிருக்கு. ஒரு பக்கம் நின்று பேசுறது, ஒரு ஒருத்தருங்களை பார்த்து பேசுறதுக்கு, ஒருத்தங்ககிட்ட பேசுறதுக்கு, நிற்கிறக்கு, ஒரு கூட்டத்தில் போய் நிற்கிறக்கு, எல்லாத்துக்கும் பெட்டர் நம்மளுக்கு பல். இந்த பல் வந்துட்டு நல்லா இருக்கணும். அப்படி இருக்கிற போது ஏதோ ஒரு பிரச்சனைனா உடனே ஆஸ்பத்திரி போய் பார்க்குறது நல்லது.
சின்ன சின்ன பிரச்சனை தானே, இந்த பல்லு தானே பிரச்சனை, இந்த பல்லு பிரச்சனை இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பல்லுக்கு இருக்கிற பிரச்சனை இந்த பல்லுக்கு வரக்கு நேரம் ஆகுது. இந்த சந்தில் நின்றுட்டுக்குதா, இந்த சந்தில் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம்னா அந்த சந்தில் பக்கத்துலேயே ஒருத்தன் இருப்பான், கேடி ஒருத்தன் இருப்பான், நல்லவன் ஒருத்தன் இருப்பான். அந்த நல்லவன் கிட்ட இருக்க நடக்கக்கூடிய கெட்ட விஷயம், கெட்டவங்கிட்ட நடக்கக்கூடிய கெட்ட விஷயம் நல்லவனுக்கு வந்து பாயாமல் இருக்குமா? பாய். அதனால பக்கத்தில் பக்கத்தில் எல்லாமே உடனடியாக பார்த்துக்குங்க, சரிங்களா? எதுவுமே இது பண்ணால் சரியா, அது பண்ணால் சரியாகனா பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் பாதிக்கும். தீர்வு டாக்டர், தீர்வு பல் டாக்டர், காதுக்கு தீர்வு காது டாக்டர், கண்ணுக்கு தீர்வு கண் டாக்டர், சரிங்களா? மனிதனெல்லாம் பார்க்க முடியாது. அங்கே படிச்சுக்கிறேன் இங்கே படிச்சுக்கிறேன், அங்கே போனால் அதுக்கு தகுந்த கருவி இருக்குது, அதை சரி பண்ணுவாங்க. நீங்கள் எல்லாம் க தலையில் போட்டு அமுக்கி ஏதோ ஒன்று பண்ணிக்காதீங்க, சரிங்களா? கீழே கீது விழுந்தால் உடனே என்ன பண்ணலான்னா, உடனே நிறைய பேர் தண்ணி ஊற்றுறாங்க, அப்படியே ஆயில்மெண்ட் போட்டுக்கிறாங்க. அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. அது உடனே டிடி போடுறதுக்கு ஆஸ்பத்திரி டேரெக்டாக போங்க. அவங்க என்ன அதுக்கு சிஸ்டமேட்டிக்காக இது பண்ணுவாங்க. நம்ம அடிபட்டுச்சுன்னா உடனே நம்ம இப்போ வீக்கம் வந்துச்சுன்னா உடனே வந்துட்டு என்ன பண்ணுறோம், நீவருக்கு போயிடுறோம், ஒன்றுமே தெரியாமல். அது அவங்க பார்த்து சித்தாவில் பார்த்து இந்த நீவரைங்க பார்த்து சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் நம்மளுக்கு உடனடி தீர்வுன்னா ஹாஸ்பிட்டல் போயிடணும். டப்புன்னு போனோம்னா அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டோம் பெட்ரு. இயற்கை நாடி போகலாம், செயற்கை வேண்டாம், கெமிக்கல் வேண்டாம்னா இப்போல்லாம் உடல் மனிதனே வந்துட்டு கெமிக்கலாக அப்படிங்கிறத விட உடல் நல்லதை, சரிங்களா? அதுக்கு தீர்வு இருக்குது. அது இதுதான் தீர்வு, இப்படித்தான் தீர்வு இருக்குது. அந்த தீர்வத்தை நோக்கி நம்ம படையெடுக்கணும் வெளியே நம்ம என்னமோ சொல்கிறாங்க ஏதோ சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு காலை போட்டு உருப்பி வர்றதுமே இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த நாளுக்கு சிரமம், அடுத்தடுத்த நாளுக்கு எல்லாமே சிரமம் தான். கை கால் வலி, கை கால் பிரச்சனை, இந்த எலும்பு உடைவு, இந்த எலும்பு முறிவு, இதுக்கெல்லாம் பார்த்தோன்னா கால் அசைவு இல்லாமல் இருந்ததுன்னா அடிபட்டு நீங்கள் அதோட பண்ணுறேன்னு சொல்லிட்டு கண்டாவினான்னு பண்ணாதீங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான டாக்டர்கள் இருக்கிறாங்க. ஒரு நீங்கள் பல் டாக்டர்கிட்ட போனீங்கன்னா கண் எங்கே பார்க்கணும்னு சொல்லிடுவாங்க, கண் டாக்டர் போனால் பல் எங்கேன்னு சொல்லிடுவாங்க. காது ஆஸ்பத்திரி தனியாக இருக்குது, எலும்பு ஆஸ்பத்திரி தனியாக இருக்குது, நரம்பு ஆஸ்பத்திரி தனியாக இருக்குது. சரிங்க. ஒரு ஜென்ரலான ஆஸ் டாக்டர் இருக்கிறாரு, காய்ச்சல், தலைவலி, இன்னும் பிரச்சனை நிறையா பிரச்சனைகள் இருக்குல்லங்க உடம்புக்கு சம்மந்தமான, அதையெல்லாம் பார்க்குறவங்க இருப்பாங்க. இருந்தாலும் ஒரு சிலது கண், காது, வாய், பல், கல், பல், காது, கண், இதையெல்லாம் பார்க்குறக்குன்னு ஒரு டாக்டர் இருப்பாங்க. அவங்களே சொல்லுவாங்க, இந்த டாக்டர்கிட்ட போங்க, நரம்பு டாக்டர்கிட்ட போங்க, எலும்பு டாக்டர்கிட்ட போங்கன்னு கிளியராக சொல்லுவாங்க. அவங்க அவங்க சஜஸ்ட் படி, அவங்களோட பரிந்துரைப்படி போங்க. வேறு மெடிக்கலில் கேட்குறதோ இல்லை தெரிஞ்சவங்க சொல்கிறாங்களோ அப்படி இப்படின்னு கேட்டு போகாதீங்க. ஒரு டாக்டர்கிட்ட போங்க, அவங்க ட்ரீட்மெண்ட் நீங்கள் கொடுப்பாங்க. அந்த ட்ரீட்மெண்ட்டு முடிஞ்ச கடைசியில் இதை விட சிறப்பாக வந்துட்டு இதுக்கு தனியாக ஸ்பெஷல் இருப்பாங்க, அங்கே போன்னு சொல்லுவாங்க. அப்படி போய் அவங்க ரெஃபர் பண்ண கடைசியில் போவாங்க. அப்போ தான் அது அதுக்கு நல்லா தீர்வு கிடைக்கும். சரிங்களா? ஒரு ஜென்ரலான ஆஸ்பத்திரி, எந்த ஆஸ்பத்திரியாக இருந்தாலும் டாக்டர்கிட்ட அவங்க சொல்கிறபடி நீங்கள் ஒரு நாள் காதுக்கு போய் பாருங்கன்னு சொல்லுவாங்க, நரம்பு போய் பாருங்கள், எலும்பு போய் பாரும்பாங்க. அந்த டாக்டரு அவங்க எழுதி கொடுப்பாங்க, அங்கே போய் பார்த்துக்குங்க. அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி சிஸ்டமேட்டிக் பண்ணுவாங்க. சரிங்களா?
எதையுமே உங்கள் தலையில் போட்டு அந்த தலையாய பிரச்சனையை போட்டு மண்டையில் போட்டு உருட்டிகிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு சிரமம், பயங்கரமான சிரமமாயிருவீங்க. சரிங்களா? நான் சொன்னது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உற்று நோக்கினாவே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. அதையே நம்ம உற்று நோக்கிறதில்ல, அப்படியே விட்டுறோம். அதனால நம்மளுக்கு உண்டான பிரச்சனை என்னன்னே தெரியறதில்ல. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க.